Nutmeg அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதிக்காய், இதை எப்படி பயன்படுத்தலாம், யார் யார் பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்தில் இதனுடைய பங்கு என்ன, மருந்தாக இதை பயன்படுத்தலாமா? ஒரு சிலர் கேட்கறது, ஐயோ நட்மக் அதிகமாக சாப்பிட்டா ஒரு மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு சொல்றாங்களே டாக்டர், இது உண்மையா அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ அகத்தியர் மாமுனிவர் அருளால நட்மக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதிக்காய் இதனுடைய பலன்கள் என்ன, ஸோ சித்த மருத்துவத்தில் இதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம கிளினிக் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர், ஆதம்பாக்கம், சென்னை. ஜாதிக்காய் அப்படின்னு சொல்றது ஒரு அற்புதமான மூலிகை. ஜாதிக்காய் மரத்தோட முழு பாகமும் நமக்கு வந்து மருந்தாக பயன்படுது. பெரும்பாலும் சித்த மருத்துவத்தில் ஒரு மூலிகை அப்படின்னு எடுத்தோம்னா வேர் பகுதியிலிருந்து அதனுடைய இலை, மலர்கள், அதனுடைய மகரந்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஸோ அதுல இருந்து ஸோ எல்லாமே எல்லா பாகங்களும் அதுல இருந்து வரக்கூடிய ரெசின்ஸ் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். ஒவ்வொரு மூலிகையிலிருந்தும் நம்ம எப்படி ஆயுளை நீட்டிப்பதற்கும் கொடிய நோய்களை நம்ம விரட்டுவதற்கும் எந்த மாதிரி மருந்துகள் செய்யலான்றது சித்தர்கள் தெளிவாக நிறைய ஆச்சரியமூட்டும் தகவல்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் அந்த ஜாதிக்காய் நிறைய பேர் இது எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாம வாங்கி வச்சுக்கிட்டு அதை இப்படி பயன்படுத்துறேன் அப்படி பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்ற மாதிரி ஜாதிக்காய்க்குன்னு ஒரு அளவு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்.